விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் செயற்குழு கூட்டம் சிறப்பாக நடைபெற்றது. தேனி மாவட்டம் பெரியகுளத்தில் தனியார் திருமண மண்டபத்தில் மிகச் சிறப்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயற்குழு கூட்டம் நடந்தது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயற்குழு கூட்டம் மாவட்ட செயலாளர் ரஃபீக் தலைமையில் நடைபெற்றது. இந்த செயற்குழு கூட்டத்தில் ஆறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இந்நிகழ்வில் கடந்த முப்பதாம் தேதி கேரள மாநிலத்தில் நிலச்சரிவில் உயிரிழந்தவர்களுக்கு இரங்கல் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அதைத் தொடர்ந்து தேனி அல்லிநகரம் நகராட்சியில் கடந்த காலங்களில் நெடுஞ்சாலை ஓரங்களில் பல நூற்றாண்டுகளாக இருந்த புளிய மரங்களை வெட்ட அனுமதித்த நெடுஞ்சாலைத்துறையை கண்டித்தும், வெட்டிய மரங்களில் அருகில் புதிய மரக்கன்றுகள் நட்டு அதன் பராமரிக்க வேண்டும் என்றும், ஆகஸ்ட் பதினேழாம் தேதி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் பிறந்த நாளை முன்னிட்டு மாவட்டந்தோறும் நலத்திட்ட உதவிகள் போன்றவை நடத்த வேண்டும் என்றும் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இதேபோல் பெரியகுளம் நகராட்சி பட்டாளம்மன் கோவில் தெருவில் வருகின்ற வராக நதியின் வரக்கூடிய நீரில் கழிவுநீர் கலந்து தெருக்களில் செல்கிறது. இதை சம்பந்தப்பட்ட பகுதியில் சுற்றுச்சுவர் கட்டி மேலும் தொற்று நோய் பரவாமல் தடுத்திட வேண்டும் என்றும் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. செயற்குழு கூட்டத்திற்கு மாவட்ட செயலாளர் தலைமை தாங்கினார் மற்றும் பெரியகுளம் ஒன்றிய செயலாளர், நகர செயலாளர் மற்றும் கட்சி நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
எழுச்சி தமிழர் அவர்களின் உழைப்பை கருத்தில் கொண்டு அனைவரும் ஒற்றுமையுடன் இருந்து இந்த சருத்துப்பட்டியில் நடப்படும் கொடிக்கம்பத்தை சிறப்புடன் நடத்த வேண்டுமாய் தாங்களிடம் அன்புடன் கேட்டுக்கொண்டு.
மிக சிறப்பாக பழைய பஸ் நிலையத்தில் ஒரு ஐநூறு பேரை திரட்டி அந்த நிகழ்வு வந்து இலவச சேலை வேட்டி, நோட்டு புத்தகம், புதிய பஸ் நிலைய பிரிவில் வந்து மிகப்பெரிய ஒரு ஒரு கொடி.